Hi, welcome to learn English. ரொம்ப சாதாரணமாக நம்ம பேசுகிற தமிழ் வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறத எப்படி இங்கிலீஷில் கேட்பீங்க? டஸ் he understand அப்படின்னா அவருக்கு புரியுதா? Did you understand அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சா, அதாவது கடந்த காலம். இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறதுக்கு do you understand. So that is the correct answer, do you understand. அதே மாதிரி இந்த வாக்கியத்தை கண்டுபிடிங்க. அவங்க என்ன விளையாடுறாங்க? இதனுடைய டிரான்ஸ்லேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். அவங்க என்ன விளையாடுறாங்க? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு மூணு ஆப்ஷன்ஸே ரீட் பண்ணி பாருங்கள். மூணு ஆப்ஷன்ஸுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. தென் கரெக்டான ஆன்சர் எது அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். What are they playing? அவங்க என்ன விளையாடி கொண்டிருக்கிறார்கள்? ப்ரெசன்ட் Continuous Tenseல் இருக்குது இந்த கேள்வி. What do they play அப்படின்னா அவங்க என்ன விளையாடுவாங்க? அவங்க செஸ் விளையாடுவாங்களா, இல்லை கேரம் விளையாடுவாங்களா, இல்லை கிரிக்கெட் விளையாடுவாங்களா, அந்த மாதிரி. What is he playing அப்படின்னா அவர் என்ன விளையாடி கொண்டிருக்கிறார். ஏன் மொபைலை எடுத்த? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஏன் மொபைலை எடுத்த அப்படின்னா இது கடந்த கால கொஸ்டின் மாதிரி தான் இருக்குது. So why do you take mobile அப்படின்னா ஏன் மொபைலை எடுக்கிற அப்படின்னு வந்துடும். Present tense. Why are you taking mobile? இதுவும் அதே மாதிரி ஏன் மொபைலை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வரும். ஸோ ஏன் மொபைலை எடுத்த அப்படின்னு கடந்த காலத்தில் கேட்குறதுக்கு simple past tense. Why did you take mobile? Book வாங்கிட்டியா அப்படின்னு கேஷுவலாக கேட்குறோம். அது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Had you bought book? First option past perfect டென்ஸில் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட கடந்த கால நிகழ்வுகள் நடக்கிறப்ப Past Perfect tense யூஸ் பண்ணுவோம். இது சிங்கிள் ஈவெண்ட் தான். அதனால் second one have you bought book present perfect டென்ஸில் இந்த கேள்வி கேட்கலாம். லாஸ்ட் கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின் ஸ்ட்ரக்சரில் இல்லை. சாப்பிட்டீங்களா எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? டூ you eat அப்படின்னா சாப்பிடுவீங்களா அப்படின்னு அர்த்தம். சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கொஸ்டின் இருக்குது. So have you eaten. So had you eaten அப்படிங்கிறது Past Perfect tense. ப்ரீவியஸ் கொஸ்டினில் சொன்ன மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பாஸ்ட் ஈவெண்ட் வந்தால் மட்டும்தான் Past Perfect tense யூஸ் பண்ணணும். ஸோ Present Perfect டென்ஸில் இருக்கிற அந்த கடைசி கேள்வி is the correct answer, have you eaten. வீட்டில் இருக்கீங்களா எப்படி இங்கிலீஷில் கேட்குறது?
Are you in home? நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா? Are we in home? Pronoun பாருங்கள், வி அப்படின்னு இருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிறோமா அப்படின்னு அர்த்தம். Are they in home அப்படின்னா அவர்கள் வீட்டில் இருக்கிறார்களா அப்படின்னு அர்த்தம். So last option is the correct answer. நான் சொல்லலையா அப்படின்னு கேட்போம். அதை எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? இதுக்கு ரெண்டு ஆன்சருமே கரெக்டாக தான் வரும். Haven't I told, didn't I tell. So ரொம்ப பாஸ்ட் டென்ஸ், அதாவது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு நிகழ்வு நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா டிடன்ட் I tell use பண்ணலாம். இங்கே இப்போதைக்கு நான் சொல்லலையா அப்படின்னு கேட்குறதுக்கு haven't I told. Last option didn't you ask அப்படின்னா நீங்கள் கேட்கலையா அப்படின்னு அர்த்தம். மீட்டிங் எப்படி இருந்துச்சு எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? வேர் வாஸ் the meeting அப்படின்னா மீட்டிங் எங்கே நடந்துச்சு அப்படின்னு அர்த்தம், past tense. So how is the meeting அப்படின்னா மீட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு நிகழ்காலத்தில் கேட்குறோம். ஸோ மீட்டிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது கடந்த காலம், how was the meeting. Next question, எப்படி வாங்குனீங்க? இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? ஸோ அடுத்த வீடியோவில் இதே மாதிரி டிரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் பண்ணலாம். அதில் இந்த ஆன்சர் பார்க்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.